அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல சட்டமன்ற தொகுதிகள் புதிய கட்சிகளுக்கு எந்த அளவுக்கான ஆதரவை இத்தனை ஆண்டுகள்ல தந்திருக்கு அப்படின்றத பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொடங்கி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. ஸோ இந்த கேப்ல பல்வேறு தேர்தல்கள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அது சட்டமன்றமா இருக்கட்டும் அல்லது பாராளுமன்றமா இருக்கட்டும். ஒரு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கட்சியினுடைய பலத்தை அறிவதற்கான ஒரு பர்ஃபெக்ட் மெட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்போதுமே சட்டமன்றத்தில் தான் மக்கள் வந்து வாக்களிக்க அதிகமா ஆர்வத்தோட வருவாங்க. ஈவன் லோக்கல் பாடி எலெக்ஷன்ல கூட மக்கள் அந்த அளவு ஆர்வத்தை காட்ட மாட்டாங்க. அதை வந்து நீங்க பல டிஃபரன்ஸ்ல பார்க்கலாம். உள்ளாட்சி தேர்தல்கள்ல ஒரு கட்சி ஜெயிக்கும், நாடாளுமன்றத்துல ஒரு கட்சி ஜெயிக்கும், சட்டமன்றத்துல ஒரு கட்சி ஜெயிக்கும். எப்பவுமே சட்டமன்ற தேர்தலோட டேர்ன் அவுட் அதிகமாவே இருக்கும் பல மாநிலங்கள்ல. சோ புதிய கட்சிகளுக்கு வாய்ப்பளித்த சட்டமன்ற தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்து முடிஞ்சது இல்லையா, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்பு. ஸோ அந்த தேர்தல் வரைக்கும் இருக்கிற அந்த கேப்பை பார்க்க இருக்கிறோம். ஸோ தொகுதிகள் வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் புதிய கட்சிகளுக்கு வாக்கு சதவீதத்தையும் அதிக அளவு கொடுத்த தொகுதிகளையும் இதுல பார்க்கிறோம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் நான்கு முனை போட்டி தேர்தல்னு சொல்லலாம். அப்போ mgr தலைமையிலான அதிமுக, அவங்க கூட முஸ்லீம் லீக் இருந்துச்சு. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் பிராக்ஷன் இருந்தாங்க. ஸோ மார்க்சிஸ்ட் கட்சி ஒரு நடிகர் ஆரம்பிச்ச கட்சியை ஃபாலோ பண்ணி போனது அதுதான் முதல் முறை. அப்போ பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்து அவங்க மேல வைக்கப்பட்டது. என்றாலும் அவர் மேல மக்களுக்கு mgr மேல மிகப்பெரிய செல்வாக்கு இருந்ததை உணர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்போ mgr தலைமையிலான கூட்டணிக்கு சென்று கண்டெஸ்ட் பண்ணாங்க. நல்ல வெற்றியும் பெற்றாங்க. பன்னிரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. அது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் காங்கிரஸ் தலைமையிலான ஒரு அணி, அதுல வந்து சிபிஐ இருந்தது, கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா, இந்திய கம்யூனிஸ்ட் இருந்தது. திமுக தனிச்சு இருநூத்தி முப்பது தொகுதிகளில் போட்டியிட்டது. ஜனதா பார்ட்டி குறிப்பிட்ட சில தொகுதிகளில் போட்டியிட்டது. தெற்கு பகுதிகளில் கொஞ்சம் வெற்றியும் பெற்றது. அதர்ஸ் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸும் சில பேர் வெற்றி பெற்றாங்க. அவங்களும் கணிசமான வாக்குகளை பல தொகுதிகளில் பெற்றாங்க. இந்த நான்கு முனை போட்டி களம் என்பது mgr தலைமையிலான அதிமுகவிற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அந்த ஒட்டுமொத்த ரிசல்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதிமுக தலைமையிலான கூட்டணி நூத்தி நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சது. அதிமுக தனித்து நூத்தி முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. தான் சந்தித்த முதல் தேர்தலிலே வெற்றி பெற்று முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை அணியாக, அதாவது அந்த கூட்டணியா சேர்ந்து முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்றாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை பெற்றது தமிழ்நாட்டுல அதுதான் முதல் முறை. குறுகிய காலத்துல திமுக ஆரம்பித்து பல வருடங்கள் கழிச்சுதான் அவங்க அதிகாரத்துக்கு வர முடிஞ்சது. ஆனா அதிமுக அப்படி இல்லை. mgr என்கின்ற அந்த ஒற்றை மனிதனுடைய முகத்தை முன்னிறுத்திய மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆதரவை பெற்று ஒரு அரசியல் புரட்சியை செஞ்சு அவங்க வெற்றி பெற்றாங்க. சோ அப்போ அவர் வந்தப்போ சில தொகுதிகள்ல வந்து சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தான் அதிமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் பார்ட்டி மார்க்சிஸ்ட் ஃபேக்ஷனும் வெற்றி பெற்றாங்க. ஸோ அந்த தொகுதிகள் தற்போது சூழ்நிலையிலையும் புதிய கட்சிகளுக்கான வாய்ப்பை தருகின்ற தொகுதிகளா அப்படின்றத பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். ஏன்னா இந்த தொகுதிகள்ல எப்பவுமே அந்த ஸ்விங் ஓட்டர்ஸ், அதாவது திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் அப்படின்னு சொல்ற அந்த ஓட்டர்ஸ்னுடைய கவுண்ட் வந்து எப்பவுமே கணிசமான அளவு இருக்கும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அந்த தொகுதிகளை எடுத்து பார்த்தா கூட தெரியும். சோ அப்படி இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல வந்து கட்சிகள் ரொம்ப குறுகிய வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றாங்க. ஆயிரம் வாக்குகளுக்கும் குறைவா வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவங்க லீடு எடுத்திருக்காங்க. சோ அப்படி நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் அந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல அதிமுக ஒன்பது தொகுதிகள்ல குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றது. அதன் கூட்டணி கட்சியா இருந்த சிபிஎம் ஒரு தொகுதியில குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றது. அந்த ஒரு தொகுதி வந்து நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி. அங்க சிபிஎம் இப்ப வரைக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு கட்சி தான். ஆனா வெற்றியை தீர்மானிக்கிற கட்சி தான், ஆனா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்தது திமுக நான்கு தொகுதிகள்ல குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் கட்சி கூட்டணியா பார்க்கும்போது ஏழு தொகுதிகள், தனித்தனியா பார்க்கும்போது காங்கிரஸ் நான்கு தொகுதிகள்லையும் சிபிஐ மூன்று தொகுதிகள்லையும் வெற்றி பெற்றிருக்கு. ஜனதா பார்ட்டி மூணு தொகுதிகள்ல வெற்றி பெற்றிருக்கு. சோ இப்படிதான் இந்த டேலி இருந்திருக்கு. சோ இந்த தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னென்ன தொகுதிகள்ல அதிமுக குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு இப்ப பார்க்கலாம். சோ அந்த வாக்கு வித்தியாசத்தையும் சொல்றேன், சட்டமன்ற தொகுதிகளோட பேரையும் நான் இப்ப சொல்றேன். தாம்பரம் நானூத்தி இருபத்தி ஆறு வாக்கு வித்தியாசம், வேலூர் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு, இந்த தொகுதிகள்லாம் அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகள். உதகமண்டலம் நூத்தி இருபத்தி ஒன்பது வாக்கு வித்தியாசம், கம்பம் எட்நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசம், மேலூர் நூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்கு வித்தியாசம், காரைக்குடி இருநூத்தி நாற்பது வாக்கு வித்தியாசம், கிருஷ்ணராயபுரம் ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்கு வித்தியாசம், தொட்டியம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாக்கு வித்தியாசம், நாகப்பட்டினம் சிபிஎம் வெற்றி பெற்ற தொகுதி இங்க எழுநூத்தி பத்து வாக்குகள் வாக்கு வித்தியாசம், நாகர்கோயில் நூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்கு வித்தியாசம். சோ இந்த வித்தியாசங்கள்ல தான் அதிமுக இந்த தொகுதிகள்ல எல்லாம் வெற்றி பெற்றிருக்கு. திமுக வெற்றி பெற்ற தொகுதிகள் குறைவான மார்ஜின்ல அப்படின்னு பார்க்கும்போது திருப்பத்தூர்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்கு வித்தியாசம், கூடலூர் முன்னூத்தி அறுபது, இங்க டஃப் ஃபைட் வந்து அதிமுக கொடுத்தது. அதே மாதிரி திருவெறும்பூர் எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசம். தற்போது வரைக்கும் திமுக தான் இங்க வெற்றி பெற்றிருக்கு. திருவெறும்பூர்ல இப்போ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எம்எல்ஏவா இருக்கிறார். அடுத்தது காங்கிரஸ் கட்சி குறைவான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் தாரமங்கலம் பத்தொன்பது வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றிருக்கு. அதே போல அட்டூர், அது வந்து ஆத்தூர்னு சொல்லுவாங்க, சேலம் மாவட்டத்துல வருகிறது. இங்க வந்து முன்னூத்தி நாற்பத்தி ஏழு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. பட்டுக்கோட்டையில தொள்ளாயிரத்தி பதினோரு வாக்கு வித்தியாசத்துல காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. திருமயம்ல ஐம்பத்தி ஏழு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. அதே மாதிரி நம்ம ஜனதா பார்ட்டியை பார்க்கும்போது பெண்ணகரத்துல அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. ஆஹ் நாங்குநேரியில இருநூத்தி நாலு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. சிபிஐ காங்கிரஸ் கூட்டணியில திருப்பத்தூர்ல முன்னூத்தி நாற்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. இளையன்குடியில எழுநூத்தி தொண்ணூறு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. கோவில்பட்டியில ஆஹ் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு.
வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. அதே போல ஜனதா பார்ட்டி சாத்தான்குளத்திலையும் எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, ஒரு புது கட்சி வரும்போது இந்த நான்கு முனை போட்டியில வாக்கு கடுமையா செதறுது. அதுல கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்துல இந்த கட்சிகள்லாம் முன்னிலை பெற்று வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இந்த மொத்தமுள்ள இந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல நம்ம பார்க்கும்போது admk தான் கெய்னர். அந்த admk கூட்டணி பத்து தொகுதிகள்ல வந்து பெனிஃபிட் வாங்கியிருக்கு இந்த நான்கு முனை போட்டியில. அப்போ மீதி ஆளும் கட்சியா இருந்த திமுகவினால நான்கு தொகுதிகள் தான் இந்த நான்கு முனை போட்டியில இந்த குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற முடிஞ்சிருக்கு. மற்ற கட்சிகள் சொற்ப அளவுல தான் வெற்றி பெற்றிருக்காங்க. சோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ இந்த தொகுதிகள்லாம் வந்து புதிய கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஒவ்வொரு ஆண்டு சட்டமன்ற தேர்தலையும் புதிய கட்சிகள் வந்து நிற்கும் போது இங்க அந்த கட்சிகள் அதிகபட்சமா எட்டு டு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு சுலபமா வாங்குறாங்க. அதுக்கு காரணம் இங்க இருக்கிற அந்த சேஞ்ச் சென்டிமெண்ட். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து தற்போது வரைக்கும் இந்த சேஞ்ச் சென்டிமெண்ட் அப்படியே தான் இருக்கு அப்படின்றது என்னுடைய அனாலிசிஸ்ல இருந்து நான் தெரிஞ்சுக்கிற விஷயம். அதே போல புதிய கட்சிகளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புற தொகுதிகள் வந்து இப்ப நான் சொல்றேன். ஆஹ் அதுக்கு முன்னாடி என்னன்னா, இந்த தொகுதிகள்ல எல்லாம் வந்து ஆஹ் அதிமுக ஐம்பது சதவீதத்துக்கு மேல வாக்குகளை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நான்கு முனை போட்டியில வெற்றி பெற்றது. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த தொகுதிகள்ல வந்து அந்த சேஞ்ச் சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சென்டிமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்திருக்கு அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து தெரியிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இங்க புதிய கட்சிகளுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிற தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அணைக்கட்டு, இங்க அதிமுக நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று முதல் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. ஆரணி நாற்பத்தி ஒரு சதவீதம், பண்ருட்டி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம், விருதாச்சலம் நாற்பது சதவீதம், பர்கூர் நாற்பத்தி ஒன்பது சதவீதம், மேட்டூர் நாற்பத்தி நான்கு சதவீதம், ஓமலூர் நாற்பத்தி மூன்று சதவீதம், ஏற்காடு நாற்பத்தி ரெண்டு சதவீதம், வீரபாண்டி நாற்பத்தி நாலு சதவீதம், ராசிபுரம் நாற்பத்தி நாலு சதவீதம், சேந்தமங்கலம் நாற்பத்தி அஞ்சு சதவீதம், நாமக்கல் நாற்பத்தி ஒரு சதவீதம், திருச்செங்கோடு நாற்பத்தி ஆறு சதவீதம், சங்ககிரி நாற்பத்தி ஆறு சதவீதம், பொள்ளாச்சி நாற்பத்தி அஞ்சு சதவீதம், திருப்பூர் நாற்பத்தி ஒரு சதவீதம், காங்கேயம் நாற்பத்தி ரெண்டு சதவீதம், மொடக்குறிச்சி நாற்பத்தி நான்கு சதவீதம், ஈரோடு நாற்பத்தி மூன்று சதவீதம், அந்தியூர் நாற்பத்தி மூன்று சதவீதம், பெரியகுளம் நாற்பத்தி ஐந்து சதவீதம், தேனி நாற்பத்தி ஆறு சதவீதம், கம்பம் நாற்பத்தி ஒரு சதவீதம், போடிநாயக்கனூர் நாற்பத்தி நான்கு சதவீதம், அதே போல திருமங்கலம் நாற்பத்தி நான்கு சதவீதம். உசிலம்பட்டியில அதிமுக கூட்டணியில ஃபார்வர்ட் பிளாக் கட்சி போட்டியிட்டது. ஸோ அவங்க அறுபத்தி ரெண்டு சதவீதம் பெற்றிருக்காங்க. நிலக்கோட்டை ஐம்பத்தோரு சதவீதம், சோழவந்தான் நாற்பது சதவீதம், திருப்பரங்குன்றம் நாற்பத்தி ஒரு சதவீதம், மதுரை மேற்கு நாற்பத்தி மூணு சதவீதம், மதுரை மத்தி நாற்பது சதவீதம், ஆத்தூர் நாற்பத்தி ஐந்து சதவீதம், பெரம்பலூர் ஐம்பத்தி ஆறு சதவீதம், ஜெயங்கொண்டம் நாற்பத்தி ஐந்து சதவீதம், மானாமதுரை நாற்பது சதவீதம், ராமநாதபுரம் நாற்பத்தி ஏழு சதவீதம், அருப்புக்கோட்டை ஐம்பத்தி ஆறு சதவீதம், சாத்தூர் நாற்பத்தி மூன்று சதவீதம், விருதுநகர் நாற்பத்தி ஐந்து சதவீதம்.
நான் சொன்ன இந்த சதவீதங்கள் எல்லாமே மாற்றத்தை விரும்புகின்ற ஓட்டர்ஸ்னுடைய கவுண்ட் ஆஸ் பர் எலெக்ஷன் கமிஷனோட டேட்டா. அதாவது புதிய புதிய கட்சிகளுக்கு ஒவ்வொரு முறையும் போலாகிற அந்த ஓட்ஸு, பல எலெக்ஷன்ஸோட டேட்டாஸ், ஸோ இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி நான் ஒரு ஃப்ராக்ஷனா இதுல எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த பர்சன்டேஜ் ஆஃப் the oats தான் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி சென்று போலாகுது. ஸோ இந்த முறை இது எப்படிப்பட்ட ஒரு முடிவா இருக்கும் அப்படின்றத நான் பொறுத்து இருந்து வெயிட் பண்ணி பார்க்க விருப்பப்படுறேன். புதிய கட்சிகள் பெருமளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற தொகுதிகளா இந்த தொகுதிகள் இருக்கும் அப்படின்றத நான் உறுதியா நம்புறேன். கிட்டத்தட்ட இந்த தொகுதிகள் நம்ம பார்க்கும்போது தொண்ணூறு தாண்டி வருது, கிட்டத்தட்ட மெஜாரிட்டி கிட்ட இந்த தொகுதிகள் வருது. ஸோ இந்த தொகுதிகளில் புதிய கட்சிகள் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் ஏற்படுத்த அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தொகுதிகள்ல எல்லாம் நம்ம பார்க்கும்போது தெரிகிற இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தொகுதிகளில் இந்த ஸ்விங் ஓட்டர்ஸ்னுடைய கவுண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு இந்த தொகுதிகளில் நம்ம ஸ்பெஷலா எடுத்து பார்க்கலாம், இதே மாதிரியான மாற்றங்கள் வந்து அதிகப்படியா இருக்குதா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அதிகபட்ச இடங்களை பெற்ற மண்டலங்கள்னு பார்த்தோம்னா கொங்கு மண்டலம் அண்ட் தெற்கு. இப்போ தெற்கு கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு அவங்களுக்கு. கொங்கு மண்டலத்துலயும் பல பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ திமுகவுக்கும் இதர கட்சிகளுக்கும் புதிய கட்சிகளான தவெகவுக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு. நாம் தமிழர் I don't see அந்த பார்ட்டியை ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கிற கட்சியை நான் பார்க்கல. ஸோ இவங்க ரெண்டு பேர்னால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியும். ஸோ பொறுத்து இருந்து நம்ம பார்க்கலாம். Thank you.